E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சென்ற கேள்விகளோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். கமெண்ட்ஸில் நம்மளுக்கு வந்த கேள்விகளுக்கு விடையளிக்கிறோம். ஜெகதீஷ் அப்படின்றவர் கேட்டிருக்காரு, my goal is ten crores, எஸ்ஐபியில் lump sum எவ்வளவு போட்டால் இருபது வருஷத்தில் என்னோட கோல் ரீச் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. வாழ்த்துக்கள் ஜெகதீஷ். பத்து கோடி ரூபா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கோல் தொகை. நீங்கள் பத்து கோடி ரூபாயை நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அறுபத்தாறாயிரம் ரூபா SIP போட்டீங்க அப்படின்னா இருபது வருஷத்தில் நீங்கள் இந்த கோலை அச்சீவ் பண்ணி அச்சீவ் பண்ணிட முடியும். பதினஞ்சு பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் உள்ள ஃபண்டில் நீங்கள் போட்டிங்கன்னா. இதே இது அறுபத்தாறாயிரம் ரூபா கொஞ்சம் அதிகமாக இருக்குது, உங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு முப்பத்தி ஓராயிரம் ரூபா இருபத்தஞ்சி வருஷம் போடுங்க. இருபது வருஷத்துக்கு பதிலாக இருபத்தஞ்சி வருஷம்னு சொல்லி கொஞ்சம் கால அவகாசத்தை ஒரு அஞ்சு வருஷம் நீட்டிச்சிங்க அப்படின்னா வெறும் முப்பத்தோராயிரம் ரூபாயிலேயே நீங்கள் பத்து கோடி ரூபா அச்சீவ் பண்ணிடலாம். Mister Nanda nought nought seven அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, வணக்கம் ஐயா, என்னுடைய வயது இருபத்தைந்து, மாதம் ஆயிரம் ரூபாய் கோட்டக் மியூச்சுவல் ஃபண்டு மூலம் SIP போ போட்டு கொண்டு வருகிறேன். எத்தனை வருடங்கள் முதலீடு காலம் வைக்கலாம்? எந்த ஃபண்டில் முதலீடு செய்யலாம்? ஸ்மால் மிட் மல்டி கேப், எனக்கு இதை பற்றி அதிக அளவில் தெரியாது அப்படின்னு போட்டிருக்காரு. வணக்கம் நந்தா, இருபத்தஞ்சி வயசில் நீங்கள் சேமிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம். இந்த இருபத்தைந்து வருடத்திலிருந்து நீங்கள் மாதம் ஆயிரம் ரூபா நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா அடுத்த முப்பது வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எழுபத்தஞ்சி லட்சம் ரூபா, இது ஆயிரம் ரூபாயை தொடர்ச்சியாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸு தாராளமாக சேர்த்துடலாம். இதில் ஸ்டெப்பப் நீங்கள் போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா நீங்கள் சேர்க்க முடியும். வெறும் ஆயிரம் ரூபாயை சொற்பமாக நினைக்காம, ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒரு படத்துக்கு போனோம் அப்படின்னாலே ஆயிரம் ரூபா வந்து செலவாயிடுது. ஸோ இந்த ஆயிரம் ரூபாயை சேமிக்கணும்னு நீங்கள் நினச்சது நல்ல விஷயம். இது ஸ்மால் மிட் மல்டி கேப் அப்படிங்கிறது போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் தடவை இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா இது ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் போட்டுட்டு வாங்க. கொஞ்சம் ஏற்கனவே அனுபவம் உள்ளவர்களாக இருந்தீங்க அப்படின்னா மிட் அண்ட் ஸ்மால் கேப்பு இல்லைன்னா லார்ஜ் அண்ட் மிட் கேப்பு அந்த மாதிரி உள்ள ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து மிஸ்டர் கருணாகரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, சார் எனக்கு அறுபது வயது நடக்கிறது, ஒய்ஃபுக்கு ஐம்பத்தி ஒரு வயது நடக்கிறது, எங்களால் SIP போட முடியுமா? மாதம் ஐயாயிரம் ரூபாய் கட்ட முடியும், ஐந்து வருஷத்துக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காரு. ஐயா கருணாகரன் ஐயா வணக்கம் அண்ட் வாழ்த்துக்கள். அறுபது வயசுக்கு அப்புறமா மியூச்சுவல் ஃபண்டில் வரணும்னு நினைக்கிறீங்க, சரியான முடிவு எடுத்திருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் முதலீடு பண்ணினது எல்லாம் பெரும்பாலும் ஒரு பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு இந்த மாதிரி கேரண்டீட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் முதல் தடவையாக மியூச்சுவல் ஃபண்டில் வர்றதுனால ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு இல்லைன்னா ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அடுத்த ஐந்து வருஷத்துக்கு நீங்கள் போடக்கூடிய இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் லாபம் கிடச்சிது அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஒன் டூ லேக்ஸும், பதினஞ்சு பர்சன்டேஜ் அதே ஹைப்ரிட் ஃபண்டு சில ஹைப்ரிட் ஃபண்டெல்லாம் கொடுத்துருக்கு, அதில் பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடச்சிது அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் எயிட் லேக்ஸும் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் ரூபா உங்களுக்கு கிடைக்கும். தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்னொருத்தர் ஸ்மார்ட் அப்படிங்கிறவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. வணக்கம் நண்பரே, உங்களுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து வருகிறேன், நன்றி சார். மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது, மிக்க நன்றி. உங்களுடைய இந்த முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த நன்றி சார். நான் இப்பொழுது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது எந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் செய்தால் அடுத்த மூன்று வருடத்தில் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும்? ஒரு வீடியோவாக போடுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மியூச்சுவல் ஃபண்டை சொல்கிறீர்களோ ஆராய்ந்து யோசித்த பின்னரே நான் இன்வெஸ்ட் செய்வேன். உங்களை எந்த விதத்திலும் பொறுப்பேற்க மாட்டேன், குறை கூற மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸ்மார்ட் சார், இது ரொம்ப பயங்கரமான வார்த்தைகள். உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றி. அடுத்த மூணு வருஷத்தில் அப்படிங்கும் பொழுது அது வந்து மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவு ஷார்ட் டேர்மாக தான் கன்சிடர் பண்ணப்படுது. ஷார்ட் டேர்மில் பெரிய லெவலில் ஈக்விட்டி ஃபண்ட்ஸு நான் பர்சனலாக யாருக்கும் சொல்கிறது கிடையாது. ஹைப்ரிட் ஃபண்டோ இல்லை பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டோ இல்லைன்னா மல்டி அசட் ஃபண்டோ தான் நான் சொல்லுவேன். ஒரு உங்களோட ஹாரிசான் ஃபைவ் டு செவன் இயர்ஸுக்கு மேலே இருந்தால்தான் நீங்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்ள ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வர்றது நல்லது. இந்த டெய்ல் விண்டில் அடிக்கிற இந்த லாபத்தை பார்த்து தயவு பண்ணி அடுத்த மூணு வருஷம் உங்களுடைய இதை ஐ மீன் கோலை வந்து வச்சுக்காதீங்க. மூணு அடுத்த மூணு வருஷம் உண்மையை சொல்லணுன்னா ரொம்ப குரூஷியலான பீரியடு. என்ன மார்க்கெட்டு கொரோனாக்கு அப்புறமா ஏறிட்டே போயிட்டுருக்கு. எண்பத்தி அஞ்சாயிரத்தை தாண்டி போயிட்டுருக்கோம் நம்ம. அதனால எப்போ அடுத்த கரெக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறது அறுதியிட்டு சொல்ல முடியாது. இல்லை கரெக்ஷன் நடக்குமாங்கிறதும் அறுதியிட்டு சொல்ல முடியாது. ரொம்ப ஒரு ஒரு சென்சிட்டிவான ஒரு பீரியடில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். ஒரு கோல் வந்து லாங்கர் பீரியடுக்கு வச்சிங்கன்னா தான் அது கரெக்டாக இருக்கும். ஷார்ட் டேர்முக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது கிடையாது. அடுத்தது மிஸ்டர் ஜிஎம் ஐ ஸ்டோர் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. சார், மியூச்சுவல் ஃபண்டில் எல்டிசிஜி வரியை தடுக்க கேபிட்டல் கெயின் ஒன்னேகால் லட்சம் ஆகும்போது விட்ரா செய்து திரும்பவும் அதே ஃபண்டில் முதலீடு செய்யலாமா? அது லாபமா இல்லை நஷ்டமா அப்படின்னு கேட்டிருக்காரு. சார், இது வந்து இந்த one point two five lakhs தேவைன்னு எடுங்க சார். இல்லைன்னா எடுக்கிறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா உங்கள் கோலை பொறுத்து தான் நீங்கள் அதை மாற்றி அமைக்கணும். ஒருவேளை லோயர் ரிஸ்க் ஃபண்டுலேருந்து இந்த லாபத்தை எடுத்து ஒரு ஹையர் ரிஸ்க் ஃபண்டுக்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கோல் வந்து ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் இருந்ததுன்னா அது உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஒரே ஃபண்டில் எடுத்துகிட்டு திரும்பவும் என்டர் பண்ணிங்கன்னா இப்போ அந்த ஃபண்டோட என்ஏவி நீங்கள் முதல்ல வாங்கும்போது நூறுரூவா இருக்கும்.
ஒரு வருஷம் கழித்து நூற்றி ஐம்பது ரூபா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நூற்றம்பது ரூபாவில் திரும்பவும் நீங்கள் என்டர் ஆகிற மாதிரி இருக்கும். அன்றைக்கி என்ஏவிக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யூனிட்ஸ் கம்மியாக இருக்கும். அதனால் அது அட்வைசபிள் கிடையாது.
mutual funds முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் S I P போடுங்க, எஸ்டபிள்யூபியில் நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.